சார் சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
எப்படி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, இங்கே சரவணா செல்வரத்தில் மீட் பண்ணுறோம் நாங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
இங்கே எங்கே வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? இங்கே யாராவது solar training பண்ண போகிறீங்களா?
பர்ச்சேஸ் இல்லை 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 சார், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அன்சார் சார் கூப்பிட்டுருந்தாரு.
ஆ சரி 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 சரி.
சரி, இன்னைக்கு எனக்கு ஹாலிடே, அதனால் வந்திருந்தேன் சார்.
புக்கிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
அதனால் அருமையாக போயின்னு இருக்கு, நல்ல வரவேற்பு.
ஆமாம், மே
மக்களுக்கு நீங்கள் கொடுக்குற விழிப்புணர்வு மூலியமாக அனைவருமே வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க.
சரி
பட் பிளான் பண்ணுறாங்க, வர்றதுக்கு கொஞ்சம் அதில் சிக்கல் இருக்குது அவங்களுக்கு சார்.
நடைமுறை செக்கெல்லாம் இருக்க தான் செய்யும். மே பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சண்டே நடக்குது.
ஆமாங்க சார்,
இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கா முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம், அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம் சார்.
அது ஃபோன் பண்ணி கேட்டுங்க, நம்பர் இருக்குது.
சரிங்க சார்.
சார் தான் வந்து அவர் தான் ஃபேக்கல்ட்டி, இவர் தான் solar training பக்காவாக எடுத்து கொடுக்குறாரு.
சாரி சார், ஃபேக்கல்ட்டி.
ஆல்ரெடி அனுபவம் உள்ள நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நீங்கள். எந்த டவுட் கேட்டாலும் நீட்டாக பண்ணி கொடுப்பாரு. ஒரு நாள் ட்ரைனிங்கு, அதுக்கான ஃபீஸ் ரெண்டாயிரம் ரூபா. கரெக்டாக சார்?
ஆமாங்க சார்.
வெளியூர்லேருந்து வரவங்க பிளான் பண்ணிக்கணும், முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கணும். கரெக்டாக சார்?
ஆமாம், பண்ணிருக்கேன். நீங்கள் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க எல்லாருமே.
ஆமாம்,
இது வரைக்கும் இருபத்தாறு பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க சார்.
பண்ணிருக்காங்க. இதில் வந்து டீ காஃபி அப்புறம் வந்து ப்ளஸ் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க.
மதியம் லஞ்சு ப்ரொவைட் பண்ணிடுறோம் சார்.
ஓகே, ஆமாம்.
ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் சார்.
ஐ ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்குறீங்களா?
ஆ கண்டிப்பாங்க சார். அது வந்து அந்த அளவு ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்கோம். வெண்டாரா ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா கைட்லைன்ஸும் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் சார்.
ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் உள்ள கம்பெனி நீங்கள், கரெக்டுங்களா?
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
நீங்கள் என்ன எல்லாருக்கும் ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் கொடுக்குற மாதிரி பேசுறீங்க?
இல்லை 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 இல்லை, அந்த ஸ்டாண்டர்டை வாங்கியிருக்க கம்பெனி நிறுவனம் நாங்கள் இன்ஸ்டியூட் தான்.
ஆ ஓகே, அருமை அருமை. பஸ்ஸு பயன்படுத்திங்க bus. Okay, solar training T N E W A Tamil Nadu மின் பொறியாளர் அனைத்து தமிழ்நாடு தமிழ்நாடு அனைத்து மின் பொறியாளர் முன்னேற்ற நல சங்கம்.
மின் பணியாளர், மின் பணி,
மின் பணியாளர் சார்.
ஆமாம், மின் பணியாளர்.
ஆமாம், மின் ஓ மின் பணியாளர்கள் அவங்க அவங்களுக்கு தான் இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை
நீங்கள் பொறியாளர், இன்ஜினியர்ஸ், பொறியாளர், மின் பணியாளர்கள் தான் நம்ம. ஆமாம்
ஆமாம்,
இருக்கு இல்லை, அவங்களுக்காக ஒரு நலச்சங்கம் இது.
ஆமாம் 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 ஆமாம், தமிழ்நாடு அனைத்து மின் பணியாளர் முன்னேற்ற நல சங்கம்.
மின் பணியாளர் முன்னேற்ற
ஓகே, மாற்றிக்கிறேன். Okay, right, okay, அது நல்லது சார்.
sir
வந்துருங்க. நானும் திருவண்ணாமலை தான் போகிறேன் இப்போ.
கண்டிப்பாங்க சார்.
இங்கே வீட்டில் ஒரு பர்ச்சேஸ்க்காக வந்தாங்க ச சரவண செல்வரத்தனத்துக்கு. சார் ஓகே, சண்டே மீட் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து ஜென்ரலாக solar training பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது, ஒவ்வொரு வாரம் நடக்கும்.
ஆ கண்டிப்பாக
வேறு வெளியூருக்கு ஒவ்வொரு வாரம் முடிஞ்சவங்க பிளான் பண்ணி கொடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணி தரேன்.
கண்டிப்பாங்க சார்.
கீழே நம்பர் இருக்குது, இதுதான் நம்பரு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
கரெக்டாக சார்? வேற
ஜூன் மாதத்தில் பாண்டிச்சேரியில் பண்ணலான்ற மாதிரி பிளானிங் இருக்குது.
வெரி குட்டா.
சகலகலா யூடியூப் சேனல் பொதுமக்களுக்கு எப்படி இந்த சோலார் தொழில்நுட்பம், இந்த தற்பார் தற்பா தற்சார்பு வாழ்க்கைக்கு உண்டான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதற்கு இந்த பொதுமக்கள் பெரு ஆதரவு அவருக்கு கொடுக்குற மாதிரி நம்ம சங்கமும் அவருக்கு துணை நின்று தற்பா தற்சார்பு வாழ்க்கைக்கு மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த அவரோடு இணைந்து செயல்பட உங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
தற்சார்பு என்ன செயல்பட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் பல சோலார் பொறியாளர்களை உருவாக்குறீங்க, அதனால தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
கண்டிப்பாங்க சார்.
புதிய தொழில் முனைவோர்களுக்கு உருவாக்கி சப்போர்ட் பண்ணுறீங்க, அது அதனால தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
கண்டி உருவாயிருக்காங்க சார். இது நமக்கு கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க சார்.
ஓகே, அதனால் நீங்களும் கூடிய சீக்கிரம் கரண்ட் பில்.
அரசு மானியம் வாங்கி தரதுக்கு உண்டான வழிமுறைகள், அதில் வந்து வெண்டராக மாறதுக்கு என்னென்ன தேவைகள், அதுக்கெல்லாம் நம்ம முழுமையாக சொல்லி தந்து நம்ம இதில் இந்த சங்கத்தில் வந்தவங்க நிறைய பேர் வெண்டர் ஆகிட்டு எம்பேனல் வெண்டர் ஆகிட்டு இந்த மானியம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சார்.
உண்டான வழிகாட்டுதல் விஷயம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் சார்.
ஆமாங்க.
இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ ஸோ அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு.
இது
வாங்க, சோலார் பற்றின புரிதலுக்கு எந்த நாலேஜும் பெருசாக இல்லைன்னா பரவாயில்ல, இந்த படிப்பு இல்லைன்னா பரவாயில்ல, எந்த ஏஜ் குரூப் இல்லைனா பரவாயில்ல, பத்தாவது படிச்சதுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு பெரியவர் வரைக்கும் வந்து இதை தெரிஞ்சுக்கிறாங்க, பார்க்குறாங்க.
கண்டிப்பாங்க சார்.
அவங்களுக்கான அனுபவத்தை மூலமா அவங்க சொந்த தொழிலில் சோலார் சம் தொழிலில் ஈடுபடுறாங்க. அதுக்கான முழு ஒத்துழைப்பை இவங்க கொடுக்குறாங்க. பொருள் எங்கே வாங்கணும், என்ன செய்யணும் எல்லாமே பண்ணுறாங்க.
T N E W community college.
ஸோ அதனால் வந்து வாங்க, இங்கே திருவண்ணாமலைக்கு முடிஞ்ச வரைக்கும் வாங்க, என்னோடய வீட்டில் சந்திக்கலாம். முடியாதவங்க கடைசி நேரத்தை முடியலன்னா இவங்களுடைய ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அடுத்த ட்ரைனிங் எப்போ இருக்குது, சென்னை இருக்குன்றதை சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு பிளான் பண்ணுறாங்க. அது மட்டும் மறந்துடாதீங்க. சோலார் நம்பர், பர்மனன்ட் நம்பர் இதுதான். ஒரு நாள் நான் இப்போ இருக்க மாட்டேன், பார்த்துங்க. கரெக்டாக சார்? நன்றி சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
தொடர்ந்து உங்கள் உங்கள் பணியை மென்மேலும் சிறப்படை செய்யுங்க.
கண்டிப்பாங்க சார்.
புதிய புதிய தொழில்நுட்பங்கள் என்ன வருதோ இவர் சார் தான் வந்து சோலார் ஃபேக்கல்ட்டி.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அது அன்சாரி பாஷா.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து இவர் தான் வாத்தியார், சோலாருக்கான வாத்தியார் இவர் தான்.
கண்டிப்பாங்க சார்.
நான் கிட்ட நிறைய நிறைய பேர் பாராட்டுகள் பெற்றவர்.
ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்கேன். கண்டிப்பாக
சர்டிஃபிகேட் வாங்கின நிறைய பேர் வந்து பாராட்டிருக்காங்க. அதனால தான் இன்னும் இன்னமும் இன்னமும் இவங்களை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. வளர்ந்த அந்த பாதைகள் நிறைய, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே நம்ம சோலார் பொறியாளர் உருவாக்கியிருக்கோம்.
முன்ன வந்து solar training நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நடத்திட்டு இருக்கோம்.
ஆமாம்.
கடந்த ப்ரோக்ராமை விட இப்போ புதுசாக எப்போ மானியம் அரசு அறிவிச்சாங்களோ அப்போத்துல எங்களுக்கு ட்ரைனிங்காக வரவங்க கம்மி.
ஆ ஆ சரி. ஆ ஓ ஓகே, ட்ரைனிங்.
நான் தொழில் செய்யணும், எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது சோலார், நீங்கள் எனக்கு ட்ரைனிங் கொடுங்க, நான் தொழில் முனைவராக ஆகணும்.
ஆ அதுக்காக வரதான் ஜாஸ்தி.
அந்த மாதிரி நைன்டி பர்சன்ட் அதிகமாக இப்போ கடந்த நான்கு வாரங்களுமா இப்படி தான் வந்துட்டு இருக்காங்க.
ஓ, அதாவது தெரிஞ்சுக்கணுன்றதை விட தொழில் பண்ணணுன்றது.
நல்லா தெரிஞ்ச தொழிலாக பண்ணி நான் வந்து ஐடி ஃபீல்டு வேலையை விட்டுட்டு நான் இதில் வந்து இறங்குறேன்னு சொல்லி நாலு பேர் போன வாரம் sir.
Very good, very good, super sir.
அவங்க என்னோட ட்ரைனிங் நான் போகிற இன்ஸ்டாலேஷனுக்கு என் கூட கூடவே வந்தாங்க.
Ah very good.
அஞ்சு இன்ஸ்டாலேஷன் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன், பார்க்கல.
அதுதான் இம்பார்ட்டன்ட். ஆமாம், இது கற்றுக் கொடுக்குறது மட்டும் இல்லாமல்.
நான் இப்படி தான் தொழில் செய்கிறேன், நான் இப்போ இப்படி தான் வந்து இந்த இடத்துல சில கஷ்டங்கள் இருக்குது, இந்த கஷ்டம்லாம் செஞ்சுட்டு நான் வந்துடுவேன்னு சொல்லி நாலு பேர்.
ஆமாம். ஆ
ஒருத்தர் பத்து இன்ஸ்டாலேஷனே கூட இருந்தார் லாஸ்ட்டு.
வெரி குட், வெரி குட். அருமை அருமை சார். வாழ்த்துக்கள்.
அவருக்கு ரொம்ப அவர் ஜிஎஸ்டி நம்பர்லாம் எடுத்துட்டாரு, பேர்லாம் எடுத்துட்டேன்.
அது அதுதான் பேக் எண்ட் சப்போர்ட் கொடுங்க. ஆ
கம்பெனி ஆரம்பிக்கும் போது நீங்கள் வரணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பார்த்தீங்களா, வாத்தியார் வந்து திறந்து வைப்பாரு.
அந்த மாதிரி
ஓகே, அருமை.
அப்புறம் அவருக்கு என்னென்ன பொருள் எல்லாம் எங்கே குறைந்த விலைக்கு வாங்குறது, நான் ஆமாம் டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப்பு நான் எந்த பொருளை எடுக்கலாம், எந்த டிஸ்ட்ரிபியூஷனுக்கு எங்கே யார்கிட்ட அப்ரோச் பண்ணுறது, அதுக்குண்டான முழு டீட்டெயில்ஸு.
அதை கூட சொல்லி கொடுத்துட்டீங்க. சரி.
அதுக்கு மேலே சோலார் சம்மந்தமாக M C four connector, D C cables, panel எங்கே வாங்குறது, ஸ்ட்ரக்சர் எங்கே வாங்குறது, ஊசி முதல் தலை வரைக்கும் இங்கே தான் வாங்கணும்னு சொல்லி லிஸ்ட் விட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ வெரி குட், வாழ்த்துக்கள். அப்போ தான் ஸ்கோப் கிடைக்கும்.
என்னோட பேர் என்னோட பேர் சொல்லியிருக்கேன் அந்த நிறுவனத்தில் என்னை விட அவருக்கு ஒரு ரூபாய் கம்மியாகவே கொடுங்க அப்படின்னு சொல்லி நானும் அவர்கிட்ட வெண்டர்ஸாக இருந்தாலும் சரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் சார் கூட இருந்து.
ஆமாம், கண்டிப்பாக. சூப்பர் சார், அதுதான் மெயின். ஓகே, அதுக்கு தான் இந்த மாதிரி ஐஎஸ்ஓ சான்றிதழ் உள்ள இன்ஸ்டியூட்டில் நீங்கள் பண்ணுறப்போ, டிஎன்ஏடபிள்யூன்ற ஒரு ஆர்கனைசேஷன் மூலம் பண்ணுறப்போ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்
இப்போ நாம வந்து கற்றுக்கிட்டு போயிட்டோம், பொருட்கள் எங்கே சார் வாங்குறது, அந்த மாதிரி இப்போ நீங்கள் சரவணா ஸ்டோர் கடை இருக்குது, நீங்கள் என்னென்ன பொருள் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே எங்கே கிடச்சிரும் இந்த சொல்கிறோம்.
அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
அது மாதிரி சோலாருக்கு எங்கே கிடைக்கணும் அது நாம் தெளிவுபடுத்தணும்.
ஆமாம்
அது வந்து வெளிப்படையாக இல்லை இது வரைக்கும்.
ஆமாம்.
நாங்கள் அது விழிப்புணர்வாக கொண்டு வரோம். விழிப்புணர்வாக கொண்டு வந்து இங்கே தான் கிடைக்கிது வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்ட்டாக.
வெளிப்படையாக சொல்கிறதுனால மக்கள் நம்பிக்கை இருக்கணும். ஆமாம்
நீங்கள் என்னோடய சைட்டில் வந்து வே எப்படி பண்ணணும் இன்ஸ்டாலேஷன்னாலும் ஆன்கிரிடாக இருக்கட்டும் ஆஃப் கிரிடாக இருக்கட்டும் டிரான்ஸ்பரண்ட்டாக நான் என்ன செய்கிறேன் நீ கண்டுபிடி, நீ கூட செய், நாங்கள் இப்படி பண்ணது தப்புன்னு சொல்லி கொடுக்குறோம்.
ஆமாம். வெரி குட், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார். பாஸே வந்துருங்க பாஸே, மே பன்னெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலையில் அதை சந்திப்போம்.
திருவண்ணாமலை சந்திப்போம் அனைவரும்.
அப்படி இல்லைன்னா விட்டோம்னா அடுத்த ஃபோன் பண்ணி கேட்டுங்க எப்போன்னு சொல்லி பார்க்கலாம் பாஸ், பார்க்கலாம் Sir.
கண்டிப்பாக sir.
Busy Arunai Sundar, right sir.